அந்த மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி ஆழத்துலேருந்தே தண்ணி கிடைக்கும். 10 அடி ஆழத்தில் நீங்கள் தொலை போட்டிங்கன்னா 10 அடியிலேருந்தே நிலத்தடி நீர் கிடைக்கும்.
ஓகே.
அப்போ இவங்க 200 அடி பள்ளம் தோண்டியிருக்காங்க. 10 கிலோமீட்டர் விட்டோம் 200 அடி ஆழம் பள்ளம் தோண்டியிருக்காங்கன்னா எவ்வளவு தண்ணீரை வெளியேற்றி இருக்கணும், எவ்வளவு மண் அங்கேருந்து அகற்றப்பட்டிருக்கணும். அப்போ 40 அடியிலேருந்தே உங்களுக்கு கறி கிடைச்சிரும். 40 அடியிலேருந்து 200 அடி வரலும் கிடைக்கக்கூடிய கறிக்காக இவங்க எடுக்கப்பட்ட வெற்றிடத்தை இனி வருங்காலத்தில் எந்த நாட்டில் போயிட்டு எந்த மாநிலத்தில் போய் இவங்க மண்ணை வந்து களவாடி கொண்டு இந்த மண்ணை அந்த அகழப்பட்டிருக்கின்ற இந்த சுரங்கத்தை நிரப்ப முடியும்? ஒரு 10 அடி ஆழத்தில் நீங்கள் மண்ணை எடுத்தீங்கன்னா மீண்டும் 20 அடி ஆழத்தை நிரப்பக்கூடிய அளவில் மண் வந்து நிறைய நமக்கு கிடைக்கும். ஏன்னா பல நூறு ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக மண் இறுகி இருக்கும் பொழுது அதனுடைய அடர்த்தி குறைவாக இருக்கிற மாதிரி நிலப்பரப்பு குறைவாக இருக்கும். வெளியில் எடுத்தீங்கன்னா நிறைய வரும் மண். திரும்ப அந்த மண்ணை வந்து கொட்டும் பொழுது அதை விட ஒரு மடங்கு மேலே தான் இருக்கும். இன்னும் ஒரு 50 ஆண்டுக்கு பொறுத்து தான் மீண்டும் அது இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு இயற்கைத்தன்மையுடையது இந்த நிலம். இப்படிப்பட்ட நிலத்தில் நீங்கள் 200 அடி ஆழத்துக்கு இவங்க பள்ளம் தோண்டியிருக்காங்க, அகழி மாதிரி எடுத்திருக்காங்களே, இதை எதை கொண்டு போட்டு நிரப்புவாங்க? நிரப்பலைன்னா நிலநடுக்கம் வந்து அந்த மக்களை யார் காப்பாற்றுவது? இப்படிப்பட்ட அச்சங்கள்லாம் நேரடியாக அந்த சுரங்கத்தை போய் பார்க்கும்பொழுது தான் எனக்கு குலையெல்லாம் நடுங்குச்சு.